ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli Channel, நான் உங்கள் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Androidல உள்ள மூணு tips & tricks தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த tips மூலியமாக கண்டிப்பாக உங்களோட மொபைலை நீங்கள் ரொம்பவே குயிக்காக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மூணு ட்ரிக்ஸில் உங்களுக்கு எந்த tricks ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத வீடியோவோட முடிவில் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First tips என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்மளோட மொபைலில் இருக்கக்கூடிய ப்ரௌசர் அண்ட் மெசேஜில் இருக்கக்கூடிய எந்த ஒரு டெக்ஸ்ட்டாக இருந்தாலுமே நம்ம ஈஸியாக காப்பி பண்ணிக்கலாம். பட் இது மாதிரி இருக்கக்கூடிய இமேஜில் உள்ள டெக்ஸ்ட் நமக்கு தேவை, ஃபோன் நம்பர் இருந்தாலும் நம்மளால் காப்பி பண்ண முடியாது. ஸோ தனியாக ரைட் பண்ணி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய ஹோம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கூகுள் ஸ்க்ரீன் சர்ச் ஓப்பன் ஆகும். அதில் ஒரு டச் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு லோட் ஆகிட்டு செலக்ட் your text அப்படின்னு வரும். ஜஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எந்த டெக்ஸ்ட் வேணுமோ நீங்கள் ஈஸியாகவே செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா காப்பி அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த டெக்ஸ்ட்டை நீங்கள் எங்கே வேணாலுமே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதே போல் ஃபோன் நம்பர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஃபோன் நம்பரையும் ஈஸியாக காப்பி பண்ணி நீங்கள் டயல் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு எகைன் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு டெக்ஸ்ட்டாக இருந்தாலுமே ஈஸியாகவே நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்க முடியும். அது பிடிஎஃபாக இருக்கலாம், இல்லை இமேஜாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து இரண்டாவது tips whatsapp tips தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இதில் நீங்கள் ஒரு நம்பர் கூட அடிக்கடி சேட் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் மோர் அப்படின்னு கொடுத்துட்டு ஆட் ஷார்ட்கட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் இந்த நம்பர் கூட நீங்கள் எகைன் சேட் பண்ணணும் அப்படின்னா கஷ்டப்படணும் அப்படின்னு இல்லை, உங்களோட ஹோம் ஸ்க்ரீனில் அவரோட ஷார்ட்கட் க்ரியேட் ஆயிரும். இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் அவரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா போதும், உடனடியாக உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதன் மூலியமாக நீங்கள் அவருக்கு எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் சேட் பண்ண முடியும். எவ்வளோ மெசேஜ் வந்திருந்தாலும் இது போல் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியாக உங்களால் எளிதாக சேட் பண்ண முடியும். அண்டு ஃபைனலாக மூணாவது tips பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக நம்மளோட மொபைலில் அதிகமான அப்ளிகேஷன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய சர்ச் பாரை பயன்படுத்தி டைப் பண்ணி தான் சர்ச் பண்ணுவோம். அண்ட் இதுலேயும் இன்னும் நீங்கள் குயிக்காக சர்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் எளிதாக பண்ண முடியும். அதாவது உங்களோட மெனு பட்டனை நார்மலாக ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பதிலாக லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மெனு ஓப்பன் ஆகும்போதே உங்களுக்கு இந்த கீபேடும் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், கீபேடில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ ரொம்பவே குயிக்காக நீங்கள் எடுத்துக்க முடியும். இந்த மூணு ட்ரிக்ஸில் உங்களுக்கு எந்த tricks பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இது போல் tips & tricks தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Loud Oli சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.